கிருஷ்ணகிரி தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமினை மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் மற்றும் பர்கூர் சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் துவக்கி வைத்து முகாமினை பார்வையிட்டனர். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள 333 ஊராட்சிகள் மட்டுமின்றி மாநகராட்சி மற்றும் நகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் பல்வேறு கட்டங்களாக நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக கிருஷ்ணகிரி நகராட்சிக்கு உட்பட்ட 3, 4, 6வது வார்டுக்கு உட்பட்ட பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமை மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் மற்றும் கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட செயலாளரும் பர்கூர் சட்டமன்ற உறுப்பினருமான மதியழகன் மற்றும் நகர்மன்ற தலைவர் திருமதி பரிதா நவாப் ஆகியோர் முகாமை துவக்கி வைத்து பார்வையிட்டனர். மேலும் இந்த முகாமில் மகளிர் உரிமை தொகை, வீட்டுமனை பட்டா, இலவச மருத்துவ காப்பீடு திட்டம், கல்வி கடன், ரேஷன் அட்டை, குடும்ப அட்டையில் பெயர் சேர்த்தல், பெயர் நீக்கம் உள்ளிட்ட பல்வேறு பிரச்சினைகளை தீர்வு காணுமாறு வேண்டி துறை வாரியாக மனுக்களை சம்பந்தப்பட்ட அலுவலர்களிடம் வழங்கினார்கள். இந்த சிறப்பு முகாமில் நகராட்சி ஆணையாளர் ஸ்டாலின் பாபு, நகர பொறுப்பாளர் அஸ்லாம் வேலுமணி, 3வது வார்டு நகர்மன்ற உறுப்பினர் சந்தோஷ்குமார், 4வது வார்டு நகரமன்ற உறுப்பினர் ஜெயக்குமார், 6வது வார்டு நகர்மன்ற உறுப்பினர் முகமது அலி மற்றும் நகரமன்ற உறுப்பினர்கள், அனைத்து துறை சார்ந்த அலுவலர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், அனைத்து அணிகளின் தலைவர்கள், துணைத் தலைவர்கள், அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், கிளை கழக செயலாளர், வாக்குச்சாவடி முகவர்கள், கழக தோழர்கள், வட்ட செயலாளர்கள், வட்ட பிரதிநிதிகள், ஊர் பொதுமக்கள் என அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
TB link road, old bed.
ஓஏபி அந்த மாட்டே ஆதார் அடிக்கிற அம்மாட்ட ஓஏபி வெளியில கொடுத்தா வந்துடும். கொடுங்க கொடுங்க.